அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அண்ணன் Seeman அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஜூன் ஏழாம் தேதி நடக்கிற நன்னீராட்டு விழாவில் தமிழ் புறக்கணிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு உத்தரவிட்டு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு அந்த திராவிட ஆரிய கூட்டத்துக்கு. அப்படி நீங்கள் வந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தலை அப்படின்னா நாங்கள் திராவிடத்துக்கு தலைமுழக்கு வந்து நடத்துவோம் அப்படின்னு ஓப்பன் மேடையில் வந்து இந்த திராவிடத்துக்கு எச்சரிக்கை விட்டார். அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து தமிழில் குடமுழுக்கு அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் அந்த கோபுர கலசங்களில் அப்படியே அந்த பாட்டை கேட்கணும். அரோகரா அரோகரா அரகரோகரா கந்தனுக்கு அரோகரா கடம்பனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த அரோகரா வந்து அந்த அந்த டோனே வந்து அப்படி வேறு லெவலில் இருக்கும். அதுவும் அந்த அந்த ஓதுவார்கள் வந்து அதை ஓதும்போது அப்படி ஒரு பூரிப்பாக இருக்கும். அப்படி முருகனுக்கு வந்து அப்படி அதை கேட்க முருகன் எழுச்சி பெறுவார், அதை கேட்கும்போது நம்மளும் வந்து எழுச்சி பெறுவோம். அப்போ இதுக்கு காரணமாக இருந்தது Naamtamilarkatchi அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்களாக பேச வேண்டியிருக்கு. இதில் இந்த சங்கி பாபு வந்து எப்படி சங்கித்தானம் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறத அவருடைய மோத்திரையை வந்து கிழிக்க வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக ஒரு இரநூறு கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு கோடி ரூபா கரெக்டாக சொல்லணும்னா நம்ம சிவநாடார் அவர்கள் ஒரு பச்சை தமிழை இந்த திருச்செந்தூர் குடமுழுக்காகக்கூடிய செலவு இருக்கு இல்லையா, அதில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் முந்நூறு கோடி ரூபா வந்து செலவு. ஏன்னா புனரம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறதுனால அதை புனரமைப்பாங்களே, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து செலவாகும். அதில் இரநூத்தி ஆறு கோடி ரூபா வந்து கொடுத்துருக்காரு. அப்போ இதுக்கு மேலே எவனாவது இந்த திராவிட கூட்டம் வந்து நாங்கள் தான் நடத்தணும் அப்படின்னா நம்ம வந்து கிழிக்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த இரநூத்தாறு கோடி ரூபா பற்றி சுவாரஸ்யமான தகவலை பார்க்கலாம். அதுக்கப்புறம் அஜித்குமார் அப்படிங்கிற மனுஷன் ஒரு அப்பாவி இந்த நிக்கிதா அப்படிங்கிற திருட்டு பேர் வழி மோசடி பேர் வழி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு மேலேருந்து டெல்லியிலேருந்து ஒரு ஃபோன் கால் வந்து த தலைமைச் செயலகத்துக்கு வந்து அப்புறம் டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கு வந்து இந்த வேலை நடந்திருக்குல்ல. இப்போ இதில் ஒரு விஷயத்தை இவங்க மூடி வந்து மறைக்கிறாங்க. டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தோட முடிச்சிட்டாங்க. இந்த நிக்கிதா வந்து இப்போ பேட்டி கொடுத்துருக்கு, மேக்கப் போட்டு ஃபுல்லாக மேக்கப் போட்டிருக்கு. நிக்கிதாவை கைது பண்ண மாட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நிக்கிதாவுடைய செல்ஃபோனை எடுத்து பாருங்கள். எல்லாருமே சொல்லிட்டாங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லா பொதுமக்களுமே நிக்கிதா யாருக்கு அன்னைக்கு ஃபோன் பண்ணுச்சு, எந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுச்சு, இப்போ வந்துட்டு எனக்கு அதிகாரியே தெரியாதுன்னு சொல்லுது. அப்போ நிக்கிதா திருட்டு பேர் வழி கைது பண்ணி அதை வந்து விசாரிங்கன்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் தி திராவிட அரசு அந்த நிக்கிதாவுக்கு ஆதரவாக செயல்பட்டுருக்கு. அப்போ அதை வந்து நிக்கிதாவை வந்து கைது பண்ணி அஜித்குமாருக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆர்ப்பாட்டத்தை திருபுவனத்தில் அண்ணன் Seeman அவர்கள் நடத்த எட்டாம் தேதி நடத்துறதா இருந்தார். அதுக்கு அனுமதி காவல்துறை கேட்கும்போது அதை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அப்போ இது பின்னணியில் ஸ்டாலின் இருக்காரா? ஏன்னா ஸ்டாலினுடைய அந்த அரசு இருக்கு இல்லையா, அந்த அரசை ஏற்று கேள்வி கூட ஒரே ஆள் Seeman தான். Seeman போய் இந்த திருபுவனம் மண்ணில் நின்னார், சிவகங்கை மண்ணில் போய் நின்னார் அப்படின்னா கண்டிப்பாக அப்போ தான் அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கும். இந்த உண்மையான கொலை நடந்தது, கொலையை வந்து இந்த இந்த ஸ்கெட்ச் இருக்குல்ல, இது யார் போட்டது அப்படிங்கிறது வெளியே வரும். அதனால தடை பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் இந்த காணொலியில் வந்து முழுசாக பார்க்கலாம். முதல்ல அண்ணன் Seeman அவர்களுக்கு நம்ம ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அவர் இல்லை அப்படின்னா, Naamtamilarkatchi இல்லை அப்படின்னா இன்றைக்கி தமிழில் நம்ம அந்த குடமுழுக்கு கேட்டிருக்கவே முடியாது. ஏன்னா அந்த திராவிட கூட்டம் வந்து முற்று முழுவதாக தமிழை வந்து புறக்கணிக்கிறாங்க. எப்படி வந்து ஈவேரா தமிழை காட்டு மிராண்டி சொல்லின்னு சொல்லி தமிழை திட்டு வருவோம், தமிழில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பார். அதே மாதிரி இந்த சங்கி கூட்டம் என்ன பண்ணும், இந்த ஆரிய அந்த வர்ணாசிரம கூட்டம் வந்துட்டு தமிழை வந்து நீசபாசா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தமிழ் கோயில்களை தமிழங்கட்ட கோயில் கட்டின கோயிலில் தமிழ் புறக்கணிப்பு. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுத்து நீ நடத்தலை அப்படின்னா உனக்கு நான் குடமுழுக்கு நடத்தினா நான் தலைமுழுக்கு நடத்துவேன் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விட்டு நடத்த வச்சார் அப்படின்னு தான் சொல்லி. இதுக்கிடையில் இந்த சேர்பாபு வந்து ஒரு உருட்டு உருட்டினார் பாருங்கள், அந்த வீடியோ கூட பாருங்களேன். அதாவது இவர் சொல்லி தான் நாங்கள் வந்து குடமுழுக்கு தமிழை நடத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, நாங்களே நடத்தினான்னு சொல்லி இருந்தோம். ஒரு மரத்தில் அதாவது மாமரத்தில் மாங்காய் பழுத்து தொங்குச்சான். அப்படி இருக்கும்போது என்னுடைய மந்திர சொல்லால தான் அது பழுத்துச்சு அப்படின்னு சொல்லி Seeman சொல்லுவார் அப்படின்னு சொல்லி இந்த இந்த ஆள் வந்து ஒரு கதையாக ஓலா ஓலா கதை உருட்டு கதையாக வந்து அளப்பார். Naamtamilarkatchi போராடுறேன்னா சங்கி சேகர்பாபு நீங்கள் வந்து நடத்தியிருப்பீங்களா? நீங்கள் தமிழை குடமுழுக்கு நடத்தியிருப்பீங்க? வாய்ப்பே இல்லை. ஒரு அறிக்கை விட்டாங்க கோயிலில் இருந்து, இந்த மாதிரி ஆறு டு ஏழு வந்து நன்னீராட்டு விழா நடக்கும், அங்கே தமிழ் கிடையாது. ஆனால் வந்து ரெண்டு டு ஆறு அந்த மாதிரி இந்த நாங்கள் அந்த திருவாசகம் தேவாரம்லாம் ஓதிட்டு அப்படியே இசை கச்சேரி நடத்திட்டு போயிடுவோம்னு சொல்லி தானே சங்கி பாபு நீங்கள் விட்டீங்க. தமிழிலும் குடமுழுக்கு நடத்தலாம் அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் திருப்பி வந்து எச்சரிக்கை விட்டார், தமிழில் குடமுழுக்கு நடத்தலை அப்படின்னா சேகர்பாபு உங்களுடைய தெலுங்கு மொழி பாசை வந்து தெலுங்கு நடந்தான் அப்படின்னு அண்ணன் வச்சு அந்த இதில் தான் என்னென்னா ஒட்டு மொத்தமாக தமிழர்கள் தம் நம்மளுக்கான உரிமை என்னங்க, நம்மளுக்கான உரிமை என்ன, நம்ம வந்து தமிழில் குடமுழுக்கு நடக்கணும், தமிழ் கடவுள் முருகனுக்கு அப்படிங்கிறது. ஆனால் அதுவே நடக்க நடக்க விட மாட்டோம், நாங்கள் சமஸ்கிருதம் நடத்துவோம். நம்ம அதுக்கே கோர்ட்டுக்கு போய் தான் இப்போ தீர்ப்பாயம் நடக்குது. ஏதோ இருந்தாலும் சொல்கிறார்ல நாங்களே நடக்காம இருந்தோன்னு கிடையாது. நம்ம கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் ஜட்ஜு பண்ணி வாங்கினது Naamtamilarkatchi. அப்போது இந்த திருட்டு சேகர்பாபு என்ன பண்ணுறாரு, நாங்கள் தான் நடத்தணும் முத்திரை குத்துவார். இதுக்கு மேலே அந்த முத்திரையும் குத்த முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஐயா இருக்கார்ல சிவநாடார், கிட்டத்தட்ட வந்து பாருங்கள் இரநூத்தாறு கோடி ரூபா. எவ்வளோங்க? இரநூத்தி ஆறு கோடி ரூபா. நம்மளாம் ஒரு லட்சம் கோடி கூட ஒரு லட்சம் ரூபா கூட நம்ம நன்கொடை கொடுத்ததில்ல, நம்மளோட வசதி இல்லை. ஆனால் வசதி இருக்கிறவர் கிட்டத்தட்ட இரநூத்தாறு கோடி ரூபா குடமுழுக்கு செலவு மட்டுமே முந்நூறு கோடி ரூபா செலவாகும் போது ஒரு பச்சை தமிழன் சிவநாடார் அப்படிங்கிற நாடார்ரா காலரை தூக்கி விட்டு சொல்லு அப்படி சொல்லு தமிழன் சொல்லு அப்படிங்கிற அளவு கிட்டத்தட்ட இரநூத்தாறு கோடி ரூபா. இதுக்கு மேலே எவனாவது லேபிள் ஓட்டினா அப்படின்னா அவனை மானங்கட்ட கேள்வி கேளுங்க. தமிழர்கள் என்னடா பண்ணீங்க பாடுறா, இரநூத்தாறு கோடி ரூபா ஒரு பச்சை தமிழன் கொடுத்துருக்காண்டா, தமிழன் கட்டின கோயில், தமிழர்கள் வந்து தமிழர்களில் ஒரு பணக்காரன் இருக்கா இரநூத்தாறு கோடி ரூபா கொடுத்துருக்கான் அப்படின்னு தான் பெருமையாக சொல்ல. உடனே கேட்பான், பார்த்தீங்களா இந்த காசு சிவநாடார் வந்து ஏழை மக்களுக்கு எளிய மக்களுக்கு கொடுக்காம கோயிலுக்கு கொடுத்த பணத்தை வீண் பண்ணிட்டாரு அப்படின்னு. திருப்பதி கோயிலுக்கு கொடுப்பாங்க, அதை பற்றி இவங்க பேச மாட்டாங்க. நம்ம கோயிலுக்கு கொடுத்தா தான் இவங்க பேசுவானுங்க. அதாவது சிவநாடார் ஐயா பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா ஏழைகளுக்கு எளியவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாரு. அதே மாதிரி கோயிலுக்கும் கொடுப்பார். எல்லாத்துக்கும் சமமாக செய்யணும், கோயிலுக்கும் செய்யணும், அதே மாதிரி இங்கே ஏழை மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே செய்யணும். அதை சரியாக செய்யக்கூடிய சிவநாடார். ஏன்னா எல்லா கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், எல்லாமே சைவ மதமாக இருக்கட்டும், எல்லாமே அந்தந்த வரலாற்று சின்னங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பாங்க. என்றைக்கோ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அந்த மக்காவை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதை வந்து விஞ்ஞான ரீதியாக வந்து எவ்வளோ காசு செலவு பண்ணி அதை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஏன்? அது ஒரு பாரம்பரியம், ஆயிரத்தி நானூறு வருஷமாக அந்த காபா இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நாங்கள் வந்து ராஜராஜன் கோயிலை வந்து புனரமைச்சு அதை அப்போ இருபது ஒரு லட்சம் கோடி செலவானா கூட இன்னும் புனரமைச்சு அது இன்னும் பத்தாயிரம் வருஷம் கூட வச்சுருப்போம். அதே மாதிரி இருக்க கோயில்களை நம்ம காசு செலவு பண்ணி அதை புனரமைச்சு, ஏன்னா வரலாறு இது வந்து உடனே கோயில் கோயில்னால் அது வந்து பூஜை பண்ணுற இடம் மட்டும் இல்லை, அது வரலாறை கடத்தக்கூடிய இடம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கல்வெட்டும் தமிழுடைய சம்பவம் தம் வரலாறு வந்து சொல்லிக்கிட்டே இருக்க திரும்ப திரும்ப. அப்போ அதுக்கெல்லாம் கொடுக்கணும். அப்போ ஒரு பச்சை தமிழனா நம்மளுடைய ஐயா சிவநாடார் வந்து இவ்வளோ காசு கொடுத்துருக்காது. அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெருமையாக இருக்குது. தமிழ் அப்படிங்கிற ஒரு கர்வமும் இருக்குது. என்னென்னா நம்மால் கொடுத்துருக்காண்டா, அதுவும் சிவ நாடாரனே போட்டு இதை பார்த்துட்டு பல பேர் கதறுவானுங்க, ஐயையோ சாதி பேரை போட்டாரே அப்படின்னு. அது சாதி இல்லைடா குடி அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். சரி ரைட்டு, இப்போது இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சந்தோஷமான செய்தி. அடுத்து இந்த அண்ணன் Seeman அவர்கள் எட்டாம் தேதி வந்து டேரெக்டாக நம்ம அஜித்குமார் அவருடைய அம்மாவை வீட்டில் போய் அம்மாவை சந்தித்து அம்மாவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரே அறிவிச்சிரு அறிவிச்சிருந்தார். அதை தொடர்ந்து ஒரு போராட்டம், அண்ணன் Seeman போய் அங்கே இப்போ திருப்புவனம் மண்ணில் நின்று நீதி கேட்கணும் அஜித்குமாருக்காக. ஏன்னா அஜித்துக்கு நடந்தது கிட்டத்தட்ட கொடூரத்தோட உச்சம். அவர் உடம்பை அடித்து, அதாவது ஒரு ச ஒன்றுமே தப்பே பண்ணலை, இவ கொடுத்த பொய் புகாரில் எடுத்துக்கிட்டு அடி அடின்னு அடித்து கையை உடச்சி காலை உடச்சி காதை வந்து காதில் ரத்தம் வந்து, அதாவது அதை குறிப்பிடும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஜித் தம்பி தென்னந்தோப்பில் வச்சு அடிக்கிறாங்க, அந்த க அந்த பைப்புலையும் அந்த லத்திலையும் அடிக்கிறாங்க. ஒரு அடி வாங்கினா நம்ம செத்து போயிடுவோம் அந்த அளவுக்கு இருக்கும். அடி அடின்னு அடித்து காதில் எல்லா இடத்துலையும் அடித்து அவருக்கு வந்து அந்த மிளகாப்பொடியை வந்து ஊற்றி விட்றாங்க. அந்த மிளகாப்பொடி குடிக்க குடிக்க அவருக்கு வந்து அங்கேயே மோசனாகி அவ்வளோ கொடூரமாக இது பண்ணுறாரு. அப்போது அதுக்கு நம்ம நீதி கேட்கணும். அவருக்கு நீதி கிடச்சிருச்சான்னு நீதி கிடைக்கல. ஆனால் அவங்க நீதி கிடைச்ச மாதிரி ஒரு பாவலா காட்டுறாங்க, நாங்கள் வேலை கொடுத்துட்டோம், நாங்கள் வந்து காசு கொடுத்துட்டோம், அஞ்சு லட்ச ரூபாவாக கொடுத்துட்டோம் அப்படின்னு இவங்க வந்து பித்தலாட்டம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட திருடி இருக்கால மோசடி பேர்வழி நிக்கிதா வந்து இவங்க கைது பண்ணல, ஒன்றும் பண்ணல. நிக்கிதா யாருக்கு ஃபோன் பண்ணிச்சு எதுவுமே கேட்கல. அப்போ அதுக்கெல்லாம் நீதி கிடைக்கிறதுக்கு அண்ணன் Seeman அவர்கள் போராட்டம் பண்ண போகிறாரு எட்டாம் தேதி. அதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு தடை போட்டிருக்கு. அண்ணன் வந்து இன்றைக்கி சொல்லிட்டாரு, நம்மளுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு புகழ் வணக்கம் வச்சுக்கலாம், அவருடைய நினைவேந்தலில் போய் மாலையை போட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் எட்டாம் தேதி நீ தடை போடு. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, பொது சொத்துக்கு வந்து குந்தகம் விளைச்சிரும். ஏன்டா திமுக காரன் தானே அந்த குந்தகம் விளைவிக்கணும்னா திமுக கூட தான் தடுக்கணும். அவங்க தான் வந்து சேர் தூக்கிட்டு போவாங்க. அதே மாதிரி வாழைத்தாருனா வாழைத்தாரை இது பண்ணுவாங்க, தண்ணியை போட்டு வந்து சரக்கை போட்டு வந்து எல்லாமே பண்ணுவாங்க. Naamtamilarkatchi எப்பயுமே அந்த கூட்டத்தை ஒழுக்கமாக இருக்குது. இந்த ஒரு இந்த ஒரு Naamtamilarkatchiக்காரனா ஒழுக்கம், தண்ணி போடாமல் வருவான், வந்து வருவான், சேரில் உட்காருவான், சேரை வேலை முடிச்சு அண்ணன் பேசி முடிச்சிட்டாரா சேரை வச்சுட்டு போயிடுவான். அப்போது பொது சொத்து குந்த வராத, எந்த விதமான அசம்பாவிதம் எதுவுமே நடக்காது. அப்போ என்னென்னா இது ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு இவங்க தடை போடுறாங்க. அண்ணன் சொல்லிட்டார் தடை அதை விட நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ணன் இறங்குனாருனா தான் இதில் அஜித்துக்கு வந்து நீதி கிடைக்கும். சில பேர் சொல்கிறதா எங்கடா Seeman போகவே இல்லையே அஜித்குமார் வீட்டுக்கு, பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயெல்லாம் போயிட்டு அவெல்லாம் விளம்பர அரசியல் பண்ணுறவர். அதே மாதிரி அதே இடத்துல இந்த நடிகர் விஜய் வந்து போய் மேடை போட்டு பேசுவாரா? Naamtamilarkatchi சாட்டை துரைமுருகன் போய் பேசி அது ஒரு சம்பவமாச்சு, பேசு பொருளாச்சு. Seeman போகிறார், பேசு பொருளாக மாறும். இது வந்து நீதி கிடைக்கிறவ விருப்பம் வச்சுருப்போம். விஜய் பேசுவாரா? பேச மாட்டாங்க யாருமே. எடப்பாடி பேசுவாரா? பேச மாட்டாங்க. அதனால தமிழர்கள் புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அண்ணன் Seeman அவர்கள் தான். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.